எக்காரணத்தை முன்னிட்டு முயற்சியை கைவிடாதே, முயற்சியை கைவிடாதே, முயற்சியை கைவிடாதே. வாழ்க்கையிலே நீங்கள் சர்வைவல் ஆஃப் the fittest வாழ வேண்டும் என்றால் உழைத்துத்தான் ஆக வேண்டும். ஓட்டப்பந்தய மைதானத்திலே வெற்றி கோட்டை ஒருவன் குறைந்த நேரத்திலே கடக்கிறான் என்றால் அவன் பயிற்சி மைதானத்திலே அதிக வியர்வை சிந்தியவனாகத்தான் இருக்க முடியும். வெற்றியினுடைய அடிப்படையே கடின உழைப்பு தான். உலகத்தில் உள்ள அத்துணை பேர்களும் அறிந்த ஒரே மொழி உழைப்பு என்ற மொழிதான். நீ உழைத்துப்பார், உனக்கு அதிர்ஷ்டம் வரும். நீ உறங்கிப்பார், உனக்கு கஷ்டம் வரும். பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். நீங்கள் பாருங்களேன், அலெக்சாண்டராக இருக்கட்டும், நெப்போலியனாக இருக்கட்டும், மகாத்மா காந்தியாக இருக்கட்டும், அப்துல் கலாமாக இருக்கட்டும், பில் கேட்ஸாக இருக்கட்டும், ஸ்டீவ் ஜாபாக இருக்கட்டும், ஏன் அவ்வளவு தூரம், உசைன் போல்ட்டாக இருக்கட்டும், டெண்டுல்கராக இருக்கட்டும், யாராவது உழைக்காம முன்னுக்கு வந்ததா சரித்திரத்தில் இடம் உண்டா பாருங்க. எல்லோரும் 18 மணி நேரத்திற்கு மேல் உழைத்தவர்களாகத்தான் இருப்பார்கள். பிள்ளைகளுக்கு தயவு செய்து உழைப்பினுடைய மேன்மையை சொல்லித்தாருங்க.